காலம் என்பது வேறு.
உங்களை பொறுத்தளவிலே இந்த தேர்தலை புறக்கணிக்காத எந்த தரப்பினரும் துரோகிகள் பட்டியலுக்குள்ளே வருகின்றார்கள். போன முறை சொன்னீர்கள் தேர்தலை புறக்கணிக்க சொல்லி, மக்கள் புறக்கணித்தார்களா?
இல்லை.
செல்வராஜா கஜேந்திரன் அவர்களிடம் இந்த கேள்விக்கு முதல் ஒரு வரலாற்றை பதிவு செய்துவிட்டு இந்த கேள்வியை கேட்கலாம் என்று இருக்கின்றேன். 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல். அந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தற்போது இருக்கின்ற இலங்கை காங்கிரஸ் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக குமார் பொன்னம்பலம் அவர்கள் நிறுத்தியிருந்தது. மறுபக்கம் TULF அந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு கருத்து போய்கொண்டிருந்தது. இந்த நேரத்திலே இப்பொழுது பார்த்தால் நீங்கள் புறக்கணிக்க சொல்கின்றீர்கள், அந்த தமிழ் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி இருக்கின்றன. ஆனால் அண்மையிலே நீங்கள் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த போது பொது வேட்பாளர் ஒரு துரோகி, அவர் துரோகம் இழைக்கின்றார் எமது இனத்திற்கு என்று சொல்கின்றீர்கள். இதே ஒரு வசனத்தை அன்று 82ஆம் ஆண்டு நாங்கள் திரு குமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு சொல்லியிருந்தால் மக்கள் அதை எவ்வாறு பார்த்திருப்பார்கள்?
82 அவர் தன்னுடைய அந்த காலப்பகுதியிலே வந்து ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பமாக இருந்திருக்கிறார். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே இன்று விருப்பங்களை வெளிப்படுத்துகிற சந்தர்ப்பம் அல்ல. எதிரிகளை அடிபணிய வைத்து கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கான ஒரு அழுத்த கருவியாக, ஒரு நெம்புகோலாக வந்து இதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த முடிவுகளை எடுத்திருக்கிறோம்.
அரசியலே, அதாவது அரசியலே காலப்போக்கிலே முதல் எடுத்த தீர்மானம் நீண்ட காலத்திலே மாற்றமடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. அப்படித்தான்.
அதாவது வந்து கொள்கைகளில் மாற்றங்கள் இருக்க முடியாது. ஆனால் அந்த கொள்கைகளை அடைவதற்கான அணுகுமுறைகளிலே வந்து நாங்கள் தேவைக்கேற்றபடி வந்து அந்த மாற்றங்களை செய்து கொண்டு நாங்கள் அந்த, அதாவது மக்களை ஏமாற்றாமல்.
அப்படி என்றால் நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்கின்றேன். அப்படி என்றால் நீங்கள் முன்வைக்கின்ற இதே ஒரு கருத்தியலை மக்கள் மத்தியிலே கொண்டு போவதற்காக வருகின்ற பொது வேட்பாளர் தரப்பு அவரை துரோகி என்று சொல்ற அளவுக்கு அந்த அவ்வளவு தூரம் துரோகத்தனம் அதில் என்ன இருக்கின்றது?
என்னை பொறுத்தவரையிலே இன்று இவர்கள் இந்த ஒன்று முதலாவது என்னுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய வாயிலிருந்து நான் கூறிய வார்த்தை துரோகம் இழைக்கிறார் என்ற கருத்தை தான் நான் கூறியிருந்தேன்.
துரோகம் இழைப்பவர் துரோகி இல்லையா?
துரோகம் இழைக்கிறார் என்ற கருத்தை நான் கூறியிருந்தேன்.
நீங்கள் தேச துரோகம் தேசத்தை உள்ளடக்கித்தான் சொல்லியிருந்தீர்கள்.
சரி, தேசத்திற்கு துரோகம் இழைக்கிறார் என்ற கருத்தை நான் சொல்லியிருந்தேன். அந்த நிலைப்பாட்டை அவர் செய்து முடிக்கிற பொழுதுதான் நாங்கள் அந்த முடிவுக்கு நாங்கள் வர வேண்டும். அந்த அழுத்தத்தை கொடுப்பதன் மூலம் அவர் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கக்கூடும்.
அதைத்தான் கேட்கிறேன். அப்படி என்றால் திரு குமார் பொன்னம்பலம் அவரை யாராவது துரோகி என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களா?
அப்போ இந்த அந்த இடத்து அன்றைய காலம் என்பது வேறு. 50,000 மாவீரர்கள் உயிர் கொடுத்த பிற்பாடு, 1.5 லட்சம் மக்கள் உயிர் கொடுத்த பிற்பாடு, இவர்கள் இந்த போருக்கு பின்னரான இந்த 15 ஆண்டுகளிலே இந்த அரியநேத்திரனும் இந்த அரியநேந்திரனோடு சேர்ந்து அரியநேந்திரனை முன்னிறுத்தி இருக்கிற சிவில் தரப்புகளும் கட்சிகளும் செய்த செயல்பாடு என்பது இனப்படுகொலை செய்த அரசை ஜெனீவாவிலே சென்று பாதுகாத்தவர்கள். 15ஆம் ஆண்டு 16ஆம் ஆண்டில் வந்து ரணில் மைத்திரி அரசு வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை ஆரம்பிக்குது. அந்த அரசியலமைப்பு உருவாக்கத்தில் பௌத்த அரச மதம் என்பதை ஏற்றுக்கொண்டு வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஸ்டியை கைவிட்டு ஏக்கிய ராஜ்யவை ஏற்றுக்கொண்ட தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் போட்டியிட்ட இவர்கள் எல்லோரும் அங்கே ஒரு ஒன்றை ஒரு தீர்மானமாக வைத்திருக்கிறவர்கள் அதை நிராகரித்து விட்டு அன்று இந்த பொதுக்கட்டமைப்பை போட்டிருக்கிறார்கள்.
காலம்
முழுக்க
உங்களை பொறுத்தளவிலே இந்த தேர்தலை புறக்கணிக்காத எந்த தரப்பினரும் துரோகிகள் பட்டியலுக்குள்ளே வருகின்றார்கள்.
என்னை பொறுத்தவரையிலே வந்து இந்த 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 கடந்த 15 வருடங்களாக வந்து இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்கியது உள்ளக விசாரணைக்குள் முடக்கி இந்த அரசோடு இந்த அரசிடம் சர்வதேச சமூகத்தினூடாக இலங்கை அரசிடம் தானே இவர்கள் இந்த அரசியலமைப்பு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அந்த அரசிடமே சேர்ந்து ஒரு அரசியலமைப்பு வரைவு தயாரிக்கப்பட்டு கையில் இருக்கிறது. அது இன்னும் நிராகரிக்கப்படவில்லை. அதை ஆக குறைந்தது அவர்கள் இதை செய்ய முற்படுகின்ற பொழுது வந்து அதை நிராகரித்து விட்டேனும் அதை செய்ய தொடங்கி இருக்க வேண்டும்.
நீங்களும் அதே பாராளுமன்றத்தில் இருக்கின்றீர்கள்.
அப்ப அந்த என்னன்னு சொன்னால் மயூரன், நீங்கள் விளங்கிக் கொள்ளும், பாராளுமன்றத்தில் இருந்து நாங்கள் என்னத்தை கேட்கிறோம்ன்றதை நீங்கள் பார்க்கணும். வந்து நாங்கள் ஒற்றையாட்சியை தொடர்ச்சியாக நிராகரிக்கிறோம். அங்கே வந்து ஒரு அரசியலமைப்பு உருவாக்கத்தில் கலந்து கொண்டு நாங்கள் வடகிழக்கு இணைப்பை கைவிடுறதுக்கும் பௌத்தம் அரச மதம் என்றதை ஏற்றுக்கொண்டு சமஸ்டியை கைவிட்டு ஒரு ஐக்கிய ராஜ்யவுக்கு நாங்கள் ஒத்துக்கொண்டு ஒரு வரைவை தயாரிக்க இல்லை. நாங்கள் அங்கே போன பிறகு வந்து 20ஆம் ஆண்டு அக்டோபரில் கோட்டாபய அரசு வந்து ஒரு தீர்வு யோசனையை தான் ஒரு அரசியலமைப்பு வரைவு தயாரிக்க போகிறேன், யோசனையை தாரங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த நேரத்தில் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் எங்களுடைய அணி தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்தில் சில மேம்படுத்தல்களை செய்து போட்டு வந்து நாங்கள் அதை கொடுத்திருந்தாங்க.
திரு கஜேந்திரன் அவர்களே,
நாங்கள் அண்டையிலிருந்து இண்ட வரைக்கும் கடைசி வரைக்கும்
மயூரன்
இல்லை ஒரு நிமிஷம். திரு கஜேந்திரன் அவர்கள், நீங்கள் சொன்னது போல நீங்கள் 2010ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வெளியே வருகின்றீர்கள்.
ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட தீர்வை நாங்கள் ஓ ஓ
தற்போது 15 ஆண்டுகள் சென்றது, 14 ஆண்டுகள்.
ம்
ஆனால் இந்த காலப்பகுதியிலே நீங்கள் சொல்கின்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியில் சென்று சேர்ந்திருந்தால், நீங்கள் போன முறை சொன்னீர்கள் தேர்தலை புறக்கணிக்க சொல்லி, மக்கள் புறக்கணித்தார்களா?
ஓ ஓ இல்லை,
இப்போ சொல்கிற புறக்கணிக்க சொல்லி மக்கள் புறக்கணிப்பார்களா?
புறக்கணிக்க வேண்டும்.
ஆனால் இந்த
புறக்கணித்தால் தான் தமிழர்களுக்கு எதிர்காலம்.
அதே மாதிரி ஒரு கேள்வி.
அப்ப நீங்கள் ஒரு சமூக கூட்டத்தை வழிநடத்தி கொண்டு அல்லது அவர்கள் நீங்கள் சொல்வதை செய்வதற்கு அவர்களை மாற்றமடைய செய்யாத வரை உங்கள் அரசியல் எவ்வாறு வெற்றிகரமாக அமையப் போகின்றது?